Hello friends, welcome M P R R O channel. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கென்ட் ஆர்ஓ, கென்ட் மாடல் ஆர்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா sediment filter, carbon filter, membrane, pre filter இது எல்லாத்தையும் வந்து எப்படி சர்வீஸ் பண்ண போகிறோம், எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதால் வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் செக் பண்ணி பார்த்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபதுக்கு மேலே வருது. அதால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன ப்ராப்ளம், எதை இதெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஃபில்ட்ரு. நம்ம ஆர்ஓவில் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆர்ஓவும் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடில் இதுபோல் ஃபில்ட்ரு இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஃபில்ட்ரு தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மண்ணாக வருது, ரொம்ப டஸ்ட்டாக வருது அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஃபில்டராக போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் டபுள் ஃபில்டரை. இப்போ வந்து எடுத்தாச்சு, கனெக்ஷனை எடுத்து பார்த்தாச்சு. ஃபில்டருனுடைய கண்டிஷனை பாருங்கள். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் ஆகும். அதுக்குள்ளே இந்த நிலமை இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மண் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணுறீங்க. அப்படி உங்களால் வாஷ் பண்ணி இது பண்ண முடியலனாலும் சேஞ்சி பண்ணிடலாம், புதுசாகவே மாற்றிடலாம். உங்கள் டேங்க்கு க்ளீனை பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப டஸ்ட்டாக வந்ததுன்னா மாற்றின இது பண்ணி ஆகணும். டேங்க்கு க்ளீனாக இருந்ததுன்னா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன்ட்டு பாருங்கள். ஃப்ரீ ஃபில்ட்ரு பத்து இன்ச்சு இது வந்து பார்த்திங்கன்னா கேண்டிலின்னு சொல்லுவாங்க. கடையில் போய்ட்டு ஃப்ரீ ஃபில்ட்ரு இல்லைனா கேண்டிலின்னு சொல்லலாம். பத்து இன்ச்சு ஃப்ரீ ஃபில்ட்ருன்னு சொன்னாலே போதும். வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு, அது வந்து ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீ ஃபில்டரை ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து இன்புட் அவுட்புட்டு ஏதில் இரு சைடில் வந்து இருக்கும் இன்புட் அவுட்புட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னில் கொடுத்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட்டிங்கில் இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து எவ்வளோ வேகத்தில் வந்து ப்ரெஷராக ஏறுது பாருங்கள். தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு சீக்கிரமாக வந்து இவ்வளோ ப்ரெஷராக இருக்குது. கீழே இருக்கிற டேப் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து தண்ணி வருது மேலேருந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரெஷர் அதிகமாகவே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வருது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃபில்டர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ஃபில்டர் வந்து ஓகே ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஃபில்டர் வந்து கழட்டி பார்த்துடலாம் எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ஃபில்ட்ரு போட்டு இந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ட்ரு தண்ணி வந்து நல்லா ப்ரெஷராகவே வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ஃபில்டர் ஆகி ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபில்டரை கழட்டி பார்த்துடலாம். இதுவும் அதே கண்டிஷனில் தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபில்டரை விட இது மோசமாகவே இருக்குது பாருங்கள். ரெண்டு ஃபில்ட்ரு போட்டே இந்த கண்டிஷனில் இருக்குன்னா ஒரு ஃபில்ட்ரு போட்டிருந்தால் அப்போ எந்த கண்டிஷனில் இருந்திருக்குன்னு பாருங்கள். அப்படின்னா உள்ளே இருக்கிற மெமரினு நம்ம செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ருலாம் எந்த கண்டிஷனில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தண்ணியும் வரல சுத்தமாக வந்து ஃபில்ட்ரு தண்ணி வேஸ்ட் வாட்டரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட்டு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் இருக்கிற ஃபில்டர் தான் நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைட் பண்ணுறப்போ வந்து லீக் ஆச்சுன்னா இது போல் இந்த வாசர் இருக்கும். அந்த வாசர் வந்து லைட்டாக கையால் வந்து இழுத்து வச்சு இது பண்ணோம்னா லைட்டாக இழுத்தோம்னா கொஞ்சம் பெருசாகிடும். அப்போ வந்து ஃபிட் பண்ணி நல்லாவே இதுவாகிடும். லீக் ஆகிறது வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். அப்படி அப்படி மீறியும் லீக் ஆகுது அப்படின்னு சொன்னால் டெப்லான் டேப் அடிச்சிடுங்க. அந்த த்ரெட்டில் வந்து டெப்லான் டேப் அடித்தா அப்புறம் லீக் ஆகிறது நின்றும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செகண்ட் ஃபில்டரில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுற பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டென் இன்ச்சு ஃப்ரீ ஃபில்டருன்னு சொல்லிட்டு வாங்க. இது வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தனாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதுலேருந்து அவுட்புட் எடுக்கிற மாதிரி செக் பண்ணுற பாருங்கள். பைப்லேருந்து நல்லா ப்ரெஷராகவே தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி ஓப்பன் பண்ணோடனே இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபில்டர் வந்து டைட் பண்ணிட்டு அதையும் செக் பண்ணிடலாம். செகண்ட் ஃபில்டரையும் வந்து நல்லா டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிட்டு அதுலேயும் இன்புட் அவுட்புட் கொடுத்து தண்ணியை செக் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்ட்ரு ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ரிஃப்ளெக்ட் இது வந்து செகண்டில் போடணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபில்டராக மாட்டணும். இப்போ இருக்கிறது வந்து அப்போ தான் வந்து இது ஃபுல்லாகிட்டா வந்து இதில் வந்து டஸ்ட்டு வந்தாலும் எது வந்தாலும் தெரியும். அதுக்கு தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஃபில்ட்ரு ஒன்று வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து ஏர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இது போல் வச்சுருக்கோம். தண்ணி ஓப்பன் பண்ணோம்னா இது போல் விரல வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்துகிட்டே இருந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடும். சீக்கிரமாகவும் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ப்ரெஷர் கொடுத்து நல்லாவே இது பண்ணால் ஏர் ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பபுள் சவுண்டு வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து ஏர் ரிலீஸ் ஆகிறது தான் வந்து. அதுக்கப்புறமேட்டு கண்டினியூவாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங்கில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏர் ரிலீஸ் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதை மா இதை ஆப்போசிட்டில் மாற்றிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஏன்னா அந்த டேப்பில் இருக்கிற பைப் வந்து அதுக்கு நேராக கரெக்டாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாற்றிடுறோம். நீட்டாக இல்லாதால வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பைப்பை எடுத்தாச்சு. இப்போ டேப்பில் இருக்கிறது வந்து இன்புட்டு, இது வந்து இன்னில் கொடுத்தாச்சு. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்புட்டு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து அவுட்புட் எடுக்க போகிறோம். பாருங்கள், அவுட்புட்டும் எடுக்கிறோம். இப்போ வந்து அவுட்புட் கனெக்ஷனை எடுத்து இந்த ஃபில்டரினுடைய இன்புட்டில் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வருதான்னு பார்த்துடலாம். ஆ, நல்லாவே வருது. ம், க்ளீனாக வருது. இந்த ஃபில்டரினுடைய இன்புட்டில் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இன்னு அவுட்டு ரெண்டு ரெண்டு சைடில் இருக்குது. இன்புட் இருக்குது, ஒன்று அவுட் சைடு இருக்குது. இப்போ இன்னில் வந்து கொடுத்தாச்சு. இன்னில் கொடுத்து ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அவுட்டை எடுத்து டேரெக்டாக வந்து நம்ம ஆர்ஓவில் வந்து ஃபிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரீ ஃபில்டருனுடைய ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. அவுட் சைடு இருக்கிற ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒர்க்கை முடிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஃபில்ட்ரு வந்து ரெண்டு ஃபில்டரையும் வந்து மாற்றியாச்சு, சர்வீஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓக்கு போயிடலாம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓடியே ஓப்பன் பண்ணுறோம். பாடி கவரு மேலே இருக்கிற கவர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கென்ட்டு மாடல் ஆர்ஓ. இதில் வந்து பார்த்திங்கன்னா கென்ட்டில் இருக்கிற எல்லா பேர் பார்ட்ஸும் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓல்டு மாடலாக ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் இருக்கிற கென்ட்டில் இருக்கிற மோட்டரும் இல்லை, அட சென்ட்டு செடிமெண்ட் ஃபில்டரும் இல்லை, கார்பனும் இல்லை, அடாப்டரும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி கென்ட்டு பாடி மட்டும் தான் இருக்குது. ஸ்டோரேஜ் டேங்க்கு கெண்டு கென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கென்ட்டுனுடைய ஃபில்ட்ரு வந்து எதுவுமே போடலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கிறதால குவாலிட்டியாகவும் இருக்கும், ப்ரைஸும் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து போடலை. இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஃபில்ட்ரு தான். இங்கே இருக்கிற தண்ணிக்கு லோக்கல் ஃபில்ட்ரு போட்டாலே நல்லாவே ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஃபில்டரை கழட்டி செக் பண்ணுறோம் பாருங்கள், தண்ணி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்ட்ரு. இந்த கார்பன் ஃபில்டரில் தண்ணி வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கனெக்ஷன் கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக தண்ணியாக வரல. அப்புறம் எப்படி ஆர்ஓ ரன் ஆகும் பாருங்கள் நீங்களே. அப்புறம் ரிஜெக்ட் வாட்டர் எப்படி போகும்? இதுலேருந்தே கனெக்ஷன் போகவே இல்லை சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே ஃபுல்லாகவே மண் எல்லாமே அடப்பு இதுவாகிடுச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அவுட் சைடில் ரெண்டு ஃபில்டர் ஓப்பன் பண்ண பார்த்தீங்களா, அதிலே தெரிஞ்சிடும் இதனுடைய கண்டிஷன் உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம கரெக்டாக மாற்றி கரெக்டாக இது பண்ணிகிட்டு இருந்தால் இது மாற்றணும்னு அவசியமே இல்லை. இது வந்து கரெக்டாகவே ஒர்க் ஆகிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக்கேஜ் ஆகிடுச்சு, ஜாம் ஆகிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வேறு ஃபில்டர் தான் மாற்றி ஆகணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது புது ஃபில்ட்ரு. நம்ம மாட்டினோடனே தண்ணி எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கரெக்டாக வருது பாருங்கள். தண்ணி வந்து எந்த ஒரு பிளாக்கேஜும் இல்லை, ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு அடைப்பு எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து நல்லா சூப்பராகவே வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் friends, sediment filter, carbon filter இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கனெக்ஷனு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆர்ஓ மெமரினுக்கு மெம் மெமரின் வந்து பார்த்திங்கன்னா மெமரின் கனெக்ஷனு மெமரினும் எப்படி இது பண்ணுறோம் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா membrane changing வீடியோவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செடிமெண்ட் ஃபில்டரை நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். எப்படி கனெக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து எல்லாமே எடுத்தாச்சு. கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இன்புட் அவுட்புட் அதிலே ஏரோ மார்க் இருக்கும். ஃபில்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்டர்லேயே ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். மோல்டிங்லேயே வந்து ஏரோ மார்க் போட்டு தான் வந்து ஃபில்டரே வருது. அதால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரே இல்லைனா கூட நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இன்புட் எது அவுட்புட் எதுன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டில் கொடுக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு கனெக்ஷனை போட போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல் கனெக்ஷனை போட போகிறோம். கீழே போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறதுலையும் போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கனெக்டரை போட்டாச்சு. L connector one by four L connector. இப்போ இதிலேருந்து தான் கொடுக்க போகிறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு. இப்போ கொடுக்குறோம் பார்த்தீங்களா கனெக்ஷனு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் கனெக்ஷனு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்புட் கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டரை வச்சு கட் பண்ணால் நல்லா கரெக்டாகிடும். இன்புட்டு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இருக்கிற இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் எடுக்கணும். அந்த ஃபில்டர் அவுட்புட் எடுத்து கீழே இருக்கிற ஃபில்டருக்கு வந்து இன்புட்டில் கொடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு இப்போ வந்து கொடுத்தாச்சு. அவுட்புட்டு கீழே இன்புட்டு, அதுலேருந்து வந்து இதில் வந்து அவுட்புட் ஆகுது. லாஸ்ட்டாக வந்து இதில் அவுட்புட் வரும். இங்கே இன் கொடுத்தோம்னா அந்த சைடு அவுட்புட் ஆகி திருப்பி கீழே இன் ஆகி திருப்பி அவுட் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வால்வு, சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம தண்ணி ஓப்பன் பண்ணோடனே ப்ரெஷராக வந்து ரொட்டேஷனாக வந்துகிட்டே இருக்கும், வேஸ்டேஜ் தண்ணியும் போயிட்டே இருக்கும். அதால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி வால்வு இருக்குது பார்த்தீங்களா, இதை போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நீங்கள் டேப்லேயே ஓப்பன் பண்ணி விட்டால் கூட சரி, தண்ணி கரெக்டாக வந்து இங்கே வந்து நின்றும். கரெக்டாக வந்து எஸ்சி வால்வு வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் எப்பவுமே வந்து கரண்ட்டு கொடுக்காம தண்ணி வந்து அதுக்கப்புறம் கொடுக்கவே கொடுக்காது. எஸ்சி வால்வு ப்ராப்ளம் ஆனாலும் உங்கள் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராது. ஆர்ஓ ஓடிக்கினே இருந்தால் கூட தண்ணி சுத்தமாக வரலனா, வேஸ்டேஜ் தண்ணியும் வரலனா வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக வந்து ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு அவுட்புட்டுன்னு எழுதியிருக்கும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்ஷன் இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரைட் சைடில் வந்து இன்புட்டு, லெஃப்ட் சைடில் வந்து அவுட்புட்டு அதிலே போட்டு இருக்கும். நீங்கள் எஸ்சி வால்வு எடுத்து கூட பாருங்கள், இன் அவுட்டுன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன் அவுட்டில் வந்து நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் மெயின். இப்போ வந்து தண்ணி ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த எஸ்சி வால்வு. இல்லைனா இந்த ஆர்ஓவில் ஓப்பன் பண்ணோம்னா மெமரிலேருந்து மோட்டர்லேருந்து அதுவே ப்ரெஷராக வந்து ரொட்டேஷனில் தண்ணி போயிட்டே இருக்கும், வேஸ்டேஜும் போயிட்டே இருக்கும், ஆட்டோ கட்டும் பண்ண முடியாது எதுவுமே. அதால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி வால்வு, சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து கொடுத்தாச்சு. வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு சொல்லினாய்டு வால்வு ஒர்க்கிங் பிரின்சிபல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணலாம். அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து சொல்லினாய்டு வால்வு வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன் வந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துடலாம் நம்ம வந்து ஆர்ஓக்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால்வு எஸ்சி வால்வு வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டர் பம்ப்பு ஆர்ஓ மோட்டருக்கு தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷனே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுக்குறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஆர்ஓ மோட்டருக்கு தான் இங்கே தான் கொடுக்க போகிறோம் பாருங்கள். ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது இன்புட்டு, ஆர்ஓ மோட்டருக்கு இன்புட்டு லாக் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு இந்த சைடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளிப் போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ membrane கிளாம்ப் போட்டாச்சு. கிளாம்ப் போட்ட பிறகு ஆர்ஓ membrane ஹவுசிங்கு மேலே இருக்கிறது வந்து ஃபுல்லாகவே membrane ஹவுசிங் தான் சொல்லுவாங்க. கென்ட் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெல்டிங் மோல்டடு மெமரினாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கென்ட் membrane இல்லை, நார்மல் கம்பெனி தான். ஹவுசிங் போட்டு அது உள்ளே இருக்கிறது தான் வேறு கம்பெனி. ஆனால் கென்ட் இடத்துல வந்து நல்லாவே ஒர்க் ஆகும் அந்த மெமரிலாம் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரியில் ஏற்றலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் வரைக்கும் இது வந்து ஒர்க் ஆகும். அந்த membrane தான் இதில் போட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு membrane வந்து மாற்றிடலாம். உள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு மண்ணாக இருக்குது ஃபுல்லாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு membrane வந்து ஃபுல்லாகவே மண்ணாக இதுவாகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டைமு க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து வேறு membrane வந்து மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் membrane இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மண் பிளாக்கேஜ் ஆகி ஃபுல்லாக வந்து ஒர்க் ஆகாமல் ஆகிடுச்சு. ஒன் இயருக்கு மேலே ஆகிடுச்சு. இருந்தாலும் நல்லா ஓடி இருக்கும். கரெக்டாக வந்து டஸ்ட்டு மண் எதுவுமே போகாமல் இருந்தால். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபில்மேக்ஸ் மெமரின்னு ஆயிரம் டிடிஎஸ்க்குள்ளே இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். membrane வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ஜிபிடி மெமரின்னு அசியும் போடலாம், செவன்ட்டி ஃபைவும் போடலாம், ஹண்ட்ரடும் போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம மோட்டரினுடைய ப்ரெஷருக்கு ஏற்ற மாரி போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா membrane எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் பாருங்கள். ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிட்ட பிறகு டேரெக்டாக வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ரைட்டில் இல்லைனா லெஃப்ட்டில் சுற்றி அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணால் தான் வந்து மெமரி வந்து கரெக்டாக உட்காரும். டேரெக்டாக ப்ரெஸ் பண்ணால் உள்ளே டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்திங்கன்னா membrane வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா membrane வந்து ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டர் பம்ப்லேருந்து வந் வர கனெக்ஷன் வந்து மெமரினுக்கு கொடுக்குறோம். பாருங்கள், கொடுத்தாச்சு. மெமரினுக்கு வந்து ஃபிட் பண்ணுறோம் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மோட்ருன்னு சொல்லுவாங்க, இல்லைனா பூஸ்டர் பம்புன்னு சொல்லுவாங்க. கனெக்ஷன் கொடுத்தாச்சு மெமரினுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெமரிலேருந்து ரெண்டு கனெக்ஷன் வரும். ஒன்று ரிஜெக்ட் வாட்டரு, இன்னொன்று அவுட்புட் வாட்டரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்சி வால் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து அதனுடைய ஃபங்க்ஷன் எப்படி இது ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து சொல்லிநாடு வால்வு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எஸ்சி வால்வு இப்போ வந்து தண்ணி நல்லாவே கொடுக்குது பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணாச்சு. இப்போ வந்து ஆர்ஓ ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது. கரண்ட்டு கொடுத்தாச்சு. ஆர்ஓவில் வந்து இப்போ கரண்ட்டில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து மோட்டரும் ஓட ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்சி வால் ஃபங்க்ஷன் வந்து நல்லாவே தண்ணி வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ஷனை ஆஃப் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நின்று எடுத்தாச்சு கனெக்ஷன் வந்து. இப்போ வந்து தண்ணி நின்றுச்சு பாருங்கள். இதான் மெயின் எஸ்சிஓலுடைய ஒர்க்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தண்ணி இது வரைக்குமே நின்றும். நம்ம கரண்ட்டு கொடுத்தா தான் வந்து மோட்டருக்கு உள்ளே தண்ணியை கொடுக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தண்ணி நிறுத்தி தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சுங்களா. இப்போ வந்து மோட்டரில் வந்து நம்ம அந்த கனெக்ஷனை கொடுத்துடலாம். இதான் வந்து மோட்டர் கனெக்ஷனு கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப் உள்ள கொடுத்தாச்சு. உங்களுக்கு செக் பண்ணி காட்டியாச்சு. சொல்லினாய்டு வால்வு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெமரின்லேருந்து வந்து வர ரிஜெக்ட் வாட்டர் ஒன்று, ட்ரிங்கிங் வாட்டர் ஒன்று. ரிஜெக்ட் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா F R four fifty flow resistance சொல்லுவாங்க, அது வந்து போடணும் ரிஜெக்ட் வாட்டரில். அது வந்து போட்ட பிறகு வேஸ்டேஜ் தண்ணி போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிச்சு இப்போ மெமரிலேருந்து சிக்ஸ்டி ஃபோர் டிடிஎஸ் வருது பாருங்கள். எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான்.